வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது அறிந்த பழமொழி அறியாத விளக்கம். புல்தடிக்கு பயில்வான் போல என்கிற பழமொழி நமக்கு தெரிந்த ஒரு பழமொழிதான். அதன் பொருள் நாம் எப்படி சொல்வோம் தெரியுமா? புல் தடுக்கினால் கூட விழுந்துவிடும் பலமற்றவனைப் போல என்று வலிமையற்று நோஞ்சானாக இருப்பவனை பார்த்து சொல்லக்கூடிய ஓர் உவமை பழமொழியாகவே இந்த பழமொழியை நாம் பயன்படுத்துகிறோம். இது ஓர் உவமை பழமொழிதான். வலிமையற்றவனை பார்த்து சொல்லக்கூடிய பழமொழியாக ஆக்கிவிட்டார்கள். புல் தடுக்கினால் சாதாரணமாக யாரும் விழுந்துவிட மாட்டார்கள். புல்லோ மிக மிக மென்மையானது, தரையோடு தரையாக வளர்ந்திருக்கும். புல் தடுக்கி யாரும் விழுந்துவிட முடியாது. அப்படி இருக்க புல் தடுக்கி ஒருவன் விழுகிறான் என்றால் அவன் வலிமையே சற்றும் இல்லாதவன் என்பதை நாம் சொல்லாமலேயே அறிந்து கொள்ள முடியும். இப்படி மேலோட்டமாக பொருள் கொண்டு அந்த பொருளிலேயே இந்த பழமொழியை வழங்கி வந்து விட்டார்கள். பேச்சு வட்டார வழக்கிலேயும் இதுவே பதிவாகிவிட்டது. ஆனால் இந்த பொருளை சொல்வதற்காக இந்த பழமொழி சொல்லப்படவில்லை. அப்படியெனில் அதன் உண்மையான விளக்கம் என்னவென்று நாம் தெரிந்து கொள்வோமா? இந்த பழமொழி எந்த சூழலில் சொல்லப்பட்டது என்பதை சற்று சிந்தித்து பார்க்கலாம். சந்திரகுப்தனின் அமைச்சராகிய சாணக்கியரை பற்றி சொல்லும்போது இந்த பழமொழியை அந்த காலத்தில் மக்கள் கூறி வந்தனர். அதன்படி புல்தடிக்கு பயில்வான் என்றால் அது சந்திரகுப்தனின் அமைச்சரான கௌடில்யா எனும் சாணக்கியரை குறிக்க பயன்படுத்தப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளோம். எந்த இடத்தில் இந்த பழமொழியை கூறினர் என்பதையும் நாம் கவனிக்கலாம். சாணக்கியர் ஒரு முறை கானகப்பாதையில் சென்று கொண்டிருந்தாராம். அப்போது அந்த காட்டுப்பாதையில் இருந்த புல் சாணக்கியரின் காலில் சிக்கியதாம். சிக்கியதன் காரணமாக அவர் கீழே விழுந்தாராம். அப்போது சாணக்கியர் உடனே அந்த புல்லை வேரோடு பிடுங்கி எரித்து சாம்பலாக்கி தண்ணீரில் கரைத்து குடித்து விட்டாராம். அதாவது தான் தடுக்கி விழுவதற்கு காரணமாக இருந்தது அந்த அற்ப சிறிய புல் என்றாலும் அது அப்போது தமக்கு பாதகமாக இருந்தது என்று எண்ணி அதை வேரோடு அழிப்பது என்பது அவருடைய குணம். அவர் அமைச்சர் அல்லவா? அர்த்த சாஸ்திரத்தையும் அறிந்தவர் அல்லவா? எதிரிகள் எவ்வளவு சிறியவர்களாக, வலிமையற்றவர்களாக, குறைந்த படைபலம் உடையவர்களாக இருந்தாலும் அவர்களை வேரோடு அழிக்க வேண்டுமென சந்திரகுப்தனுக்கு அமைச்சராகிய சாணக்கியர் சொன்ன அர்த்த சாஸ்திரம்தான் அது என்கிற இந்த கருத்தை உள்ளடக்கிச் சொல்லி புல்தடிக்கு பயில்வான் சாணக்கியர் போல என்று உவமைப்படுத்தி மக்கள் இப்பழமொழியை சொல்லி வந்தார்களாம்.
இதை புரிந்து கொள்ளாமல் மக்கள் நடைமுறையில் நோஞ்சான்களாக இருப்பவர்களை கேலி செய்வது போல பொருள் கொண்டு அதனையே பழமொழியாகவும் ஆக்கிவிட்டார்கள். இந்த வகையில் இந்த பழமொழி இவ்வாறே மக்களிடம் நிலை பெற்றுவிட்டது என்றே சொல்லலாம். நோஞ்சானை பார்த்து இப்பழமொழியை சொல்வதும் பொருத்தமாகத்தான் இருக்கிறது. என்றாலும் இந்த பழமொழி எந்த இடத்தில், எதற்காக, எத்தகைய சூழலில் சொல்லப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏனென்றால் பழமொழிகள் எல்லாமே அந்தந்த சூழலை வைத்து அந்தந்த இடங்களில் சொல்லப்பட்ட ஒன்றுதான். இந்த வகையில் இந்த பழமொழி, அதாவது புல்தடுக்கி பயில்வான் போல என்கிற இந்த பழமொழி சாணக்கியரையும் அர்த்த சாஸ்திரத்தையும் அமைச்சர் அரசனுக்கு கடமைகளை சொல்லக்கூடிய கூடியவன் அதுவே அவனது கடமை என்பன போன்றவற்றை நமக்கு நினைவுபடுத்துகிறது என்றே சொல்லலாம். ஓகே மக்களே, இது போன்ற இன்னொரு பழமொழியுடன் அதற்குரிய விளக்கத்துடன் சந்திப்போம். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.